பொங்கல் வருதுன்னாலே நம்ம வீட்டை சுத்தம் பண்ணி வீட்டு சுவரெல்லாம் வெள்ளை அடிச்சு பொங்கலுக்காக தயார் பண்றதுதான் அந்த காலத்து பழக்கம்.
போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு.
பொங்கல்னா புது துணி இல்லாம இருக்குமா? சந்தைக்கு போய் அப்பாக்கு வேஷ்டி, அம்மாவுக்கு புடவை, புள்ளைகளுக்கு புது சட்டை. அந்த சந்தை கூட்டமே ஒரு சந்தோஷம்தான். பொங்கல் விடுமுறைன்னா சிட்டியில இருக்கிறவங்க எல்லாம் சொந்த ஊருக்கு தான் வருவாங்க. பஸ், ரயில் எதுவா இருந்தாலும் ஊர் போறோம்னா மனசே சந்தோஷமாயிடும். பெண் கொடுத்த வீட்டுக்கு பொங்கப்படி அனுப்புறது ஒரு மரியாதை. அரிசி, வெல்லம், மஞ்சள், கரும்பு எல்லாம் சேர்த்து உறவுகள் பாசத்தோட அனுப்புவாங்க. பொங்கல் வைக்க புது பானை வேணும், மஞ்சள் வேணும், கரும்பு வேணும். அடுப்பு கட்டியெல்லாம் சீக்கிரமே வாங்கி வைப்போம். காய்கறி வாங்குறது, பூசணிக்காய், கத்திரிக்காய், கீரை, கிழங்கு வகைகள். பொங்கல் சாப்பாடு நல்லா இருக்கணும்னு தான். காலையிலே வாசல்ல சாணம் தெளிச்சு அழகா கோலம் போடுவாங்க. வாசல்ல மா இலை கட்டி வாழை மரம் வச்சு வீட்டையே பண்டிகை வீடா மாத்திடுவாங்க. ஊரே அழகா தெரியும். பொங்கல்னா மாடுகளுக்கும் பண்டிகை தான். குளிப்பாட்டி கொம்புக்கு வண்ணம் அடிச்சு மணியெல்லாம் கட்டி அழகா அலங்கரிப்பாங்க. தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுவாங்க. விறகு ஓலை சேகரிச்சு அடுப்பு கட்டி பானையெல்லாம் தயார் பண்ணுறது எல்லாம் ஒரு வேலை இல்ல, அது ஒரு சந்தோஷம்தான். பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்வோம்.
பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு
பொங்கல் விளையாட்டு விழா எல்லா கிராமப்புற ஊர்களிலும் கண்டிப்பா நடக்கும். ஆடி பாடி மகிழ்வோம்.
அண்ணனுக்கு அண்ணனுக்கு.
பொங்கல்னா ஜல்லிக்கட்டை மறக்க முடியுமா? திறமையான ஜல்லிக்கட்டு வீரர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வெல்வார்கள். மாலை நேரம் வந்ததும் சொந்தக்காரங்க எல்லாம் கூடுவாங்க. பேச்சு, சிரிப்பு, பழைய நினைவுகள், அதுதான் தொண்ணூறுகள் பொங்கலோட உண்மையான சந்தோஷம்.
தன்னன்ன தன்னனா தன்னன்ன தன்னனா.